Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Mic testing 1 2 3. Welcome to Imperfecto Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 41 புள்ளிகள் சரிஞ்சு 24,812 முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 138 புள்ளிகள் குறைஞ்சு 81,444 முடிவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்ட்ட கேட்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, அவர்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், இன்னைக்கு மார்க்கெட்டு ஒரு வழக்கமான ஒரு ஏற்றம் இறக்கம் தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா, சைட்வேஸ் மூவ்மெண்ட்.
உங்ககிட்ட கத்துக்கிட்டதுனால நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல, அதுக்கு முன்னாடி உங்கள்ட்ட ஒரு கேள்வி. எல்லாரையும் நம்ம வாகனம் வைத்திருப்பவர்கள், கார்ஸ், டூ வீலர்ஸ் வச்சிருக்கவங்க எல்லாருமே வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்லது அஃபெக்ட் பண்ணக்கூடியது ஃபாஸ்டேக். 3000 ரூபாய்க்கு ஃபாஸ்டேக் அப்படின்னு ஒண்ணு அறிவிப்பு வந்திருக்கு. அதை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க எனக்கு. அது என்ன, அதனுடைய டீட்டெயில்ஸ் என்னங்கிறத முதல்ல சொல்லுங்க, அப்புறம் நம்ம மார்க்கெட்டை பத்தி பேசலாம்.
எஸ் சார், பிரதமர் மோடியோட ஃப்ரெண்டு நிதின் கட்கரி வந்து அறிவிச்சிருக்காரு, மத்திய அமைச்சர். வருஷத்துக்கு 3000 ரூபாயாம் சார் இந்த ஃபாஸ்டேக் ஆகஸ்ட் 15ல இருந்து அறிமுகப்படுத்த போறாங்களா இந்த சேவையை. இது இந்த ஒரு வருஷத்துக்குள்ளார நம்ம 200 பயணங்களை தாண்டிட்டாலோ இல்லை இந்த ஒரு வருஷமோ எது முதல்ல வருதோ அதை வந்து எடுத்துக்க போறாங்களாம்.
ஓகே,
இந்த தனிநபர் பயன்பாட்டுக்காக தான் இது வந்து அறிவிப்பு வெளியிட்டுருவோங்கிறத சொல்றாங்க சார். இந்த கார், ஜீப்பு அப்புறம் வேன்களுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு வந்து குறிப்பிட்டிருக்காருங்க சார். இது என்ன சார், இது பாக்குறது கொஞ்சம் நல்லது மாதிரி தான் இருக்கு. ஏதாவது உள்குத்து ஏதாவது இருக்குங்களா அதுல? நீங்க தான் சார் எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
எப்படின்னு தெரியும். இல்ல இந்த 200 ட்ரிப் அப்படின்னு சொல்றது, ஒருவேளை நான் 150 ட்ரிப் பண்ணா 50க்கு ரீஃபண்ட் கொடுக்க போறாங்களா? மோஸ்ட் அன்லைக்லி, கொடுக்கறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. ஒரு வருஷத்துக்குள்ள 10 மாசத்துல 200 ட்ரிப் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அதில் அடிஷனல் ட்ரிப்புக்கு கட்ட வேண்டி இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். இது குறித்த முழு தகவல்கள் வெளிவந்த பிறகுதான் நம்ம பேச முடியும் டீட்டெயில்டா. பட் அடிப்படையில நீங்க அதை நம்ம பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் அல்லது 200 ட்ரிப்னு சொன்னா ஒரு 7-8 மாசத்துல 200 ட்ரிப் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு மேல வர்றதுக்கு நம்ம கட்ட வேண்டி வரலாம். பொதுவாக ப்ரீபெய்டு எல்லாத்துக்குமே அப்படித்தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம வீட்டுல கூட வந்து நம்ம வைஃபை கனெக்ஷன் வாங்குறோம், இன்டர்நெட் கனெக்ஷன் வாங்கினோம்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடு வரைக்கும் வந்து குறிப்பிட்ட டேட்டா வரைக்கும் ஹை ஸ்பீட்ல வரும். அந்த டேட்டா ஃபுல்லான உடனே அதுக்கப்புறமும் வரும் நமக்கு ஃப்ரீ. பட் ஆனா ஸ்பீடு குறைஞ்சிரும். அந்த மாதிரி இதுல ஏதாவது இருக்கா என்னங்கிறது நம்ம போக போக பார்க்கணும். ஒண்ணு அந்த அந்த அமௌண்ட்டுக்கு அப்புறம் இருந்தா நம்ம பணம் கட்ட வேண்டி இருக்கும். அப்பதான் நம்ம ரீசார்ஜ் பண்ணோம்னா திரும்ப அந்த ஸ்பீடு பழைய ஸ்பீடுக்கு போவோம். பார்த்திருப்பீங்க நீங்க இந்த ப்ரீபெய்டு வைஃபை வச்சிருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அது மாதிரி ரெண்டாவது இதுல எனக்கு என்னன்னா இந்த 3000த்துல ரீஃபண்ட் எதுவும் கிடைக்க போறது இல்லை அப்படிதான் நான் நினைக்கிறேன். I assume that அதை கேரி ஃபார்வர்ட் பண்ண முடியாது. ஏன்னா 1 இயர் தான் வேலிடிட்டின்னு சொல்லிட்டாலே அதுக்கப்புறம் அதை கேரி ஃபார்வர்ட் பண்ண முடியாது. அதுக்குள்ள நம்ம 150 ட்ரிப் தான் பண்ணிருக்கோம்னா மிச்சம் 50 கேரி ஃபார்வர்ட் பண்ண முடியுமா, அடுத்த வருஷத்துல எடுத்துக்க முடியுமானா மோஸ்ட் லைக்லி இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுதான் அதனுடைய ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர், அப்படித்தான் இருக்கும் பொதுவாக ஒண்ணு. ஆனா இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத முத ஃபாஸ்டாக் இன்ட்ரடியூஸ் பண்ணப்ப நீங்க வந்து அந்த கவுண்டர்ல என்ன கேஷ் கொடுத்து போனீங்களா, எப்படி போனீங்க ஞாபகம் இருக்கா?
கேஷ் கொடுத்து போன மாதிரி தான் சார் நீங்க ஃபாஸ்டேக் ஓப்பன் பண்ணுவோனேவா சார்?
கரெக்ட். ஓபன் பண்ண உடனே அப்பப்ப எப்ப தாண்டறோமோ அப்ப கேஷ் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமா சார். ஆமா
கரெக்டா?
ஆமாங்க சார்.
ஸோ அரசாங்கத்திற்கு நம்ம அவங்க முதல்ல சாலையை கட்டி அந்த இதெல்லாம் டோல்கேட்லாம் போட்டு வச்சிடுறாங்க. அப்புறம் நம்ம கேஷை கொடுக்குறோம், யூஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, ப்ரீபெய்டு மாதிரி முதல்ல அட்வான்ஸ்ல 500 ரூபாய் 1000 ரூபான்னு கட்டிட்டு அதுல இருந்து கழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கரெக்டா?
ஆமாங்க சார்.
இப்ப இந்த 500 1000 பத்தாதுன்னு இந்த 3000மான ஒரு அட்ராக்டிவ் ஸ்கீமா கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சின்ன கணக்கு நான் போட்டு பார்த்தேன். இது ரொம்ப எக்ஸாக்டான கணக்குன்னு சொல்ல முடியாது. உத்தேசமாக இப்ப சேம் டேட்டா, அப்புறம் அதே மாதிரி நம்ம கூகுள் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை கேட்டீங்கன்னா குரோக்கோட டேட்டால இருந்து எடுத்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் வந்து வாகனங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்னுடைய எண்ணிக்கை பாத்தீங்கன்னா 30 மில்லியன் 2023-24 பார்த்தா 30, அதாவது 3 கோடி கார்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு வருஷ வருஷம் வந்து 45 லட்சம் 40 லட்சம் காருக்கு மேல வந்து மேனுஃபேக்சர் ஆகுது. போன வருஷம் இந்த வருஷம்லாம் எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட 4 கோடி வாகனங்கள்னு சொல்றாங்க. 4ல இருந்து 5 கோடி வரைக்கும் கூட போகலாம். ஏன்னா அவங்க ஜீப்பு, வேனு, பர்சனல் வெஹிக்கிள் எல்லாம் சேர்க்கும் பொழுது ஒரு 5 கோடி வாகனங்கள்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இந்த 5 கோடி வெஹிக்கிள்ஸுக்கு எல்லாரும் கட்ட மாட்டாங்க, கட்டுறதா எடுத்துக்குவோம். ஒரு வேளை ஒரு உதாரணமா 3000 ரூபாய் கட்டுறாங்க அப்படின்னா எவ்வளவு அமௌண்ட் வருதுன்னு நீங்க கணக்கு போட்டு பாத்துக்கோங்க.
தலை சுத்துதே சார். எத்தனை சைஃபர் சார், கணக்கே முடியல சார்.
குறைஞ்சபட்சம் 10,000 கோடிக்கு மேல வரும். ஒருவேளை அது எல்லாரும் வந்து முடிவு பண்ணி நாங்க கட்டுறதுன்னு முடிவு பண்ணி, அல்லது வாகனம் கார் வாங்கும் பொழுதே இப்ப நம்ம வந்து இந்த ரோட் டாக்ஸ் எல்லாம் முன்னாலே கட்டிடுறோம்ல, அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு 3000 கட்டிட்டு கொடுத்துருங்க சார்.
ஓ.
அப்படி நிறைய ஆக்சுவலா ஃபாஸ்டாக் அப்படிதான் பண்றாங்க நிறைய இடங்கள்ல. அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப உங்களுக்கு வந்து எடுத்தோன்னா முத வருஷத்துலயே 10,000 கோடிக்கு மேல இதுல வருமானம் வரும். அது போக வருஷா வருஷம் நான் சொல்றேன் 40 லட்சம் கார் அல்லது 50 லட்சம் வாகனங்கள் ஒட்டுமொத்தமாக உற்பத்தி ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. 50 லட்சம் இன்டூ 3000 அப்படின்னு போட்டீங்கன்னா அது எத்தனை ஆயிரம் கோடிகள் வருது அப்படின்னு பாத்துக்கோங்க. சோ இது வந்து ஒரு ஒரு ஓரளவுக்கு உத்தரவாதமான ஒரு நீங்க அந்த ஆனுவிட்டி ஸ்கீம் மாதிரி ஆகி போச்சு.
ம்.
இப்போ கவர்மெண்ட்டுக்கு வந்து ஆனுவிட்டி ஸ்கீம்ல நமக்கு வந்து ரிட்டையர் ஆன உடனே இந்த பென்ஷன் ஃபண்ட் வந்துகிட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி இது வந்து ஒரு ஒரு உறுதியான ஒரு வருவாய் வருவதற்கான ஒரு வழிவகையாக இருக்கிறது. வரக்கூடிய காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா வந்து அந்த டோல்கேட் எல்லாம் இல்லாம டோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஜிபிஎஸ் மூலமாக ஆட்டோமேட்டிக்காவே நமக்கு அது டிடெக்ட் ஆயிடும்னு வேற சொன்னாங்க 2 வருஷம் முன்னாடி. அது எப்போ வரப்போகுதுன்னு தெரியல. அதெல்லாம் வந்ததுன்னா இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அது வந்து டக்கு டக்கு டக்குன்னு நமக்கு அப்கோர்ஸ் இதுல ஒன்றும் பெரிய மாறுதல் இருக்காது. பட் நம்ம இந்த டோல்கேட்டை நிக்க வேண்டிய கட்டாயமோ ஸ்லோ டவுன் பண்ண வேண்டிய கட்டாயமோ இருக்காது. பணம் கழிக்கிறதும் ரொம்ப விரைவாக எடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால இது வந்து ஒரு நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் இருக்கிறது. பட் தப்பு இல்லை, நான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணும்போது தப்பு இல்லை. பட் இப்படி ஒன்னொன்னுக்கும் தனித்தனியாக வாங்கும் பொழுது நம்ம இப்ப டாக்டர்னா முன்னால எப்படி இருப்போம்னா, அந்த காலத்துல டாக்டர்னா வீட்டுல ஊர்ல எல்லாம் நம்ம ஊர்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அப்பா அம்மா கேட்டீங்கன்னா தெரியும், டாக்டர்னா ஒரு டாக்டர் தான். ரொம்ப போனா ஒரு கண் டாக்டர்னு மட்டும் ஒருத்தர் இருப்பார்.
ஃபேமிலி டாக்டர்னு இருப்பாங்க சார்.
சின்ன பெரிய ஊர்ல மட்டும் கண் டாக்டர் இருப்பாரு. இந்த மாதிரி மூக்குக்கு தனியா, காதுக்கு தனியா, கைக்கு தனியான்னு இப்படி பாட்டு பாட்டா பிச்சு டாக்டர் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி முன்னாலெல்லாம் வரினா வருமான வரின்னு ஒண்ணு இருக்கும், மறைமுக வரின்னு ஒண்ணு இருக்கும். அதை கலெக்ட் பண்ணி அதுலதான் வந்து எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் செஸ் இப்பன்னா இந்த உடனே நீங்க இந்த கவர்மெண்ட் காங்கிரஸ் கவர்மெண்டா பிஜேபியா அப்படி அந்த அதுக்குள்ள போ, அதை விட்டுருங்க. இது ரொம்ப நான் சொல்றேன் 15 வருஷம் முன்னால இருந்து எடுத்துங்க, அப்படி எடுத்துங்க, 20 வருஷம் முன்னால இருந்து எடுத்துங்க. பொதுவாக சமீப காலமாக பாத்தீங்கன்னா எஜுகேஷன் செஸ் இது யார் அறிமுகப்படுத்தணும் உங்களுக்கு தெரியும், ஹையர் எஜுகேஷன் செஸ், இந்த மாதிரி ஒன்னொன்னா ஹெல்த், இப்படி ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு ரோட் டாக்ஸ் அப்படின்னு தனியா போடும் பொழுது அப்ப அதற்கான அக்கௌண்டபிலிட்டி, அதற்கான இதெல்லாம் நிறைய கேள்விகள் எழாமல் இல்லை. அரசாங்கத்துக்கு வருமானம் வேணும், ஓரளவு வசதி படைத்தவர்கள்ட்ட அதிகமா வாங்கணும், வசதி இல்லாதவர்களிடம் குறைவா வாங்கணும், வசதியே இல்லாதவங்கள்ட்ட வாங்கவே கூடாது. இதுதான் ஒரு பிரின்சிபல்னு வச்சுக்கோங்களேன். பட் அக்கௌண்டபிலிட்டி இருக்கணும், அது ஒண்ணுதான் என்னை பொறுத்த வரைக்கும்.
நிச்சயம் சார். நீங்க சொன்னீங்களே சார் 150 தான் பண்ண முடிஞ்சதுன்னா மீதி 50க்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு. அசால்ட்டா 200 தாண்டிரும் சார். ஏன்னா அதான் பக்கத்து பக்கத்து வச்சிருக்காங்களே சார் டோல்கேட்டு.
அது கரெக்ட்.
எஸ் சார், நீங்க மார்க்கெட் ஒரு வழக்கமான ஒரு ஏற்றம் இறக்கம்னு எடுத்துக்கலாமா சார் இந்த இறக்கத்தை?
அப்படிதான் இது பெரும்பாலான ஒரு பிளாட் மார்க்கெட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கன்சாலிடேஷன் ஃபேஸ் மாதிரி தான் எனக்கு தொடர்ந்து அந்த 24,400 500ல இருந்து 25,100 அப்படிங்கிறதுல இன்னும் கூட நேரோ ரேஞ்சா ஒரு 300 350 புள்ளிகளுக்குள் தான் இருக்கு. இன்னைக்கு இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் வந்து ஒரு சின்ன புல்லிஷ்னஸ் தெரிஞ்சது. ஒரு 100 பாயிண்ட்டுக்கு மேல ஏறி 24,925 கூட தாண்டினுச்சு நிஃப்டி. ஆனா 24,925ல இருந்து தட தட தடன்னு ஒரு 1.5-2 மணி நேரத்துல இறங்கி 24,775 வந்தது. அதாவது 150 புள்ளிகள் இறக்கத்துல இருந்தது ஒரு 1.5 மணி நேரத்துக்குள்ள. அது மதியத்திற்கு பிறகு தொடர்ந்து அந்த பிளாட்டா மார்க்கெட் வந்து கண்டினியூ ஆனதை பார்த்தேன். அக்ராஸ் the board எல்லா செக்டருமே டவுன், எக்ஸெப்ட் ரெண்டே ரெண்டு செக்டார்ல ஒரு சின்ன ஏற்றம் தான், அது பெருசா சொல்ல முடியாது. ஆட்டோ அண்ட் பிரைவேட் பேங்க் மட்டும் சின்ன ஒரு ஏற்றம், கன்சூமர் டியூரபிள்ஸ் இது 3 ஏற்றம். மற்றபடி எல்லாமே 50, nifty 50, nifty 100, nifty 200, nifty 500, small cap, mid cap எல்லாமே வந்து ஒரு ஸ்லைட்லி டவுன். பெரிய ஒரு ஃபால் அல்லது கிராஷ்லாம் சொல்ல முடியாது, ஒரு ஸ்லைட்லி ஒரு சின்ன இறக்கத்துல இருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இது வந்து ஒரு part of the consolidation phase. ஒரு டைரக்ஷன்லெஸ் மார்க்கெட்ல எந்த திக்கை நோக்கி செல்வது, புல்லிஷா போலான்னா மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ் தலை மேல அப்படியே கத்தி தொங்கிட்டு இருக்கு. பேரிஷா போறதுக்கு அதற்கான எந்த விதமான ஒரு நெகட்டிவான தரவுகள் எதுவும் பெருசா இல்லை. ஸோ அதனால இது ஒரு சைட்வேஸ் மூமெண்ட்ல மார்க்கெட் இருக்கிறத பார்க்க முடியுது.
ஓகே, நம்ம மிடில் ஈஸ்ட் டென்ஷனை பத்தி சொல்றப்ப crudeoil price எப்படிங்க சார் இருக்கு?
மிடில் ஈஸ்ட் டென்ஷன் மார்க்கெட்டை பாதிச்சிருக்கோ இல்லையோ, ஆனா crudeoil price தொடர்ந்து இந்த வார துவக்கத்துல இருந்து பாதிச்சுக்கிட்டு இருக்கு. நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா $76 வரைக்கும் கூட போனுச்சு. இன்னைக்கும் அதே $75 கிட்ட இருக்கு. WTI crude, Brent crude 76 தாண்டிடுச்சு. So புல்லிஷா தான் இருக்கு அது நிச்சயமா. ஏன்னா நீங்க பாத்திருப்பீங்க, ஈரான் அவர் ட்ரம்ப் ஒரு பக்கம் வந்து நான் என்ன நடக்கும்னு மீதியை வெள்ளித்திரையில் காண்கிற மாதிரி வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருல்ல.
ஆமா, ஸ்டேட் யூனியன்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு, அன்கண்டிஷனல் சரண்டர்லாம் போடுறாரு.
ஸ்டேட் அதே மாதிரி ஈரான் என்ன சொல்றாங்க, நாங்க அப்படிலாம் சாமானியத்துல இது பண்றதுக்கு முடியாது, என்ன நடக்கும்னு பொறுத்திருந்து பாருங்க, நாங்க திருப்பி தாக்குதல் செய்வோம், பதிலடி கொடுப்போம்னு ரொம்ப பேசுறாங்க. ஸோ இதெல்லாம் எங்க போய் முடியுங்கிறது நமக்கு தெரியல. அதனால கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். தங்கம் வந்து பெரிய மாற்றம் இல்லை, ஏற்கனவே ஏறிட்டதுனால கொஞ்சம் சின்ன வீக்னஸ் இருக்கு. பட் வெள்ளியினுடைய விலை இன்னைக்கு வந்து ஆல் டைம் ஹை மீண்டும் 1,09,500 அருகாமையில் வந்திருக்கு. MCXல ஜூலை மந்த் கான்ட்ராக்ட் பாத்தீங்கன்னா 1,09,500 கிட்ட வந்திருக்கு. 0.5% ஏறி இருக்கு. அது நம்ம முன்னாலே பார்த்தோம், தங்கம் ஏற்கனவே ஏறிட்டதுனால அது கரெக்ஷன் மோடுக்கு போக வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. அதே சமயத்துல வெள்ளி அதிகம் அதிகரிக்கலைங்கிறதுனால அதனுடைய ஏற்றம் இருக்கிறத பார்க்க முடிகிறது.
கரன்சியை பொறுத்த வரைக்கும் சார்?
கரன்சியை பொறுத்த வரைக்கும் யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் பாத்தீங்கன்னா பெரிய சேஞ்ச் இல்லை, இன்னும் அந்த 99க்கு கீழே தான் இருக்கு. 98க்கு மேல வந்துருச்சு, ஆனா 99க்குள்ளதான் இருக்கு. பட் இங்க பாத்தீங்கன்னா வந்து அப்ரிஷியேட் ஆயிருக்கு டாலர். நேற்று 86 ரூபாய் 25 பைசா 26 பைசா பார்த்தோம். இன்னைக்கு வந்து 86 ரூபாய் 50 தாண்டிடுச்சு. 86 ரூபாய் 50 பைசாவை தாண்டி 86 ரூபாய் 51 பைசான்னு வணிகம் நடக்குது. 0.25% மேல் ஏற்றம். ஸோ தொடர்ந்து போன மாசம்லாம் 85 86 இருந்தது. இப்ப 86க்கு மேல சிக்னிபிகண்டா தொடர்ந்து இருக்கதா நம்ம பார்க்க முடிகிறது.
இன்னைக்கு வந்து செபி போர்ட் மீட்டிங் நடக்கும்னு சொல்லியிருந்தீங்க. என்ன சார் முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு?
ஆமா, இல்ல இனிமேல் தான் அவங்க வந்து செபியினுடைய தலைவர் சந்திப்பாரு. நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இன்னும் அந்த மீட்டிங் முடிஞ்சு அவங்க வந்து இது பண்ணல வந்து அவங்க வரக்கூடிய தகவலை பொறுத்து நாளை நம்ம அதனுடைய தாக்கம் எப்படி இருக்குங்கிறத விவாதிக்கலாம். பட் இப்ப பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டோட நமக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏற்கனவே கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் நேரோ ஆயிருக்குங்கிற பாசிட்டிவான டீட்டெயில் இருந்தா கூட, ஏன்னா அதெல்லாம் க்ரூட் வந்து தொடர்ந்து 60 கிட்ட வந்தது, $60 கீழே கூட வந்தது ஒரு கட்டத்துல. ஆனால் இப்ப க்ரூட் பிரைஸும் ஏறி இருக்கு, தங்க பிரைஸ் மீண்டும் ஸ்டெபிலைஸா இருக்கு, அதோட சேர்ந்து வெள்ளி பிரைஸ் விலையும் ஏறி இருக்கு. ஸோ ஒரு இன்ஃபிளேஷனரி ட்ரெண்ட் கண்ட்ரோல்ல வந்துகிட்டு இருக்கு இந்த காலகட்டத்தில். ஏன்னா போன வாரம் தான் நம்ம WPI CPI பத்தி பேசணும், இந்த வாரம் WPI பத்தி பேசணும், எல்லாமே கண்ட்ரோல்ல இருக்கு. இந்த காலகட்டத்துல இப்ப திரும்ப இந்த crudeoil price ஏறுதுங்கிறதும் அதே மாதிரி அமெரிக்க டாலருடைய மதிப்பு உயர்வதும் நமக்கு மீண்டும் பணவீக்கம் தலையெடுக்க தலை தூக்க வாய்ப்பு இருக்கதா பார்க்கப்படுகிறது. அது கன்சிஸ்டண்டா இப்படியே ஒரு சில வாரங்களோ மாதங்களோ இருந்தால் அது நடக்கலாம்.
அதே மாதிரி SEBI market expert Sanjiv Bhasin மேல நடவடிக்கை எடுத்ததா ஒரு செய்தி வந்திருக்கு சார்.
ஆமா,
எதனால நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
இன்ஃபேக்ட் நம்ம நிகழ்ச்சிக்கே இது ரொம்ப அப்ளிகபிள்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ரொம்ப அதனாலதான் பல முறை ரொம்ப கவனமா இருக்கோம். ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா, ஓப்பனா, டிரான்ஸ்பரண்டா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்ம பல விஷயங்களை செய்யறோம். சஞ்சீவ் பாசின் வந்து சந்தை விற்பனர், மிகப்பெரிய ரொம்ப ரொம்ப ஆண்டு காலமாக மார்க்கெட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொலைக்காட்சிகள், ஆண்கள் தொலைக்காட்சிகள், CNBC, Awaaz, ET Now, Zee Business, இந்த மாதிரி இதுல வந்து அவர் வந்து ரெகுலரா அப்பியர் ஆகி பை செல் கால் கொடுப்பார். இந்த பங்குகளை இந்த விலைக்கு இப்ப வாங்கலாம், இந்த பங்குகளை இந்த விலைக்கு விற்கலாம் அப்படின்லாம் கொடுக்கக்கூடியவர். IIFL என்று சொல்லக்கூடிய ஒரு தரகு நிறுவனத்துல, அது அந்த பினான்சியல் சர்வீசஸ் கேபிட்டல் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்துல அவர் வந்து முன்னால இயக்குனரா இருந்திருக்காரு. இதுல வந்து அவர் மேல மட்டுமல்ல, அவரோட சேர்ந்து ஒரு 10-11 பேர் மேல வந்து ஃப்ரண்ட் ரன்னிங் கேஸ் அப்படின்னு சொல்லி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஃப்ரண்ட் ரன்னிங் மூலமாக அவர்கள் வந்து 11 கோடி ரூபாய்க்கு மேல் வந்து லாபம் ஈட்டி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அதை வந்து அந்த அன்லாஃபுல் கெயின் அப்படின்னு சொல்லி அதை வந்து இம்பவுண்ட் பண்றது, அதாவது மீட்டு எடுக்கிறது, அதற்கான ஆர்டர் இஷ்யூ பண்ணி அதை நடவடிக்கை எடுக்க அவங்க வந்து துவங்கி இருக்கிறார்கள் செபியில. என்னை பொறுத்த வரைக்கும் இது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். நிச்சயமா இது வந்து ஒரு தவறான அணுகுமுறைகளை தடுக்கும். என்னன்னா, சந்தையில் ஒருத்தர் அடிக்கடி தொலைக்காட்சியில வர்றார், அவர் மீது அபரிமிதமான மதிப்பு இருக்கு, அவர் சொன்ன 4 விஷயம் பளிச்சிருக்கு அப்படின்னு நம்பி பண்றவங்களை ஏமாத்துற மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது. இவர் எப்படி இது ஏமாத்தினார்னு அவங்க செபி சொல்றாங்க அப்படின்னா, தொலைக்காட்சியில வந்து அவர் வந்து இந்த பங்குகளை வாங்குங்க விற்குங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதற்கு பிறகு அவர் வந்து RRB master செக்யூரிட்டிஸ்னு டெல்லியில ஒரு புரோக்கிங் ஃபர்ம், அதன் மூலமாகவும் வேறு சில புரோக்கிங் ஃபர்ம்ஸ்ல சில clients, Venus portfolio, Gemini portfolio, HP stock holding, இவங்கெல்லாம் இந்த மாதிரியான கிளைண்ட்ஸ் மூலமாக அவர் தொலைக்காட்சியில என்ன சொல்றாரோ அதற்கு நேர் எதிராக அங்க வந்து நடந்து கொள்கிறார். ஒரு பங்கை வாங்குன்னு சொல்லிட்டு அது விலை ஏறும் பொழுது இங்க வந்து அவர் விற்கிறது, அல்லது ஒரு பங்கை வித்துருங்கன்னு சொல்லி விலை இறங்கும்னு சொல்லிட்டு அது எல்லாரும் வித்துட்டு இருப்பாங்க, அவரை நம்பி இறங்கிட்டு இருக்கும் பொழுது இவர் இங்கு வாங்குவது, இப்படி கான்ட்ரரியா பண்ணி அதன் மூலமாக இவர் லாபம் அடைந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால இதுக்கு பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இருக்கு. அவர் manipulative, fraudulent and unfair trade practices பண்ணிருக்காங்க. இதனால அவங்க வந்து ஒரு கெயின் 11 கோடியே 37 லட்சம் அடைந்திருக்கிறார்கள். இதை வந்து நம்ம இம்பவுண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆர்டர் SEBI வந்து இது பண்ணிருக்காங்க. சோ இது ஒன்று, யார் வந்து தொலைக்காட்சியிலேயோ ஊடகங்கள்லயோ இந்த பங்கு இந்த விலைக்கு இந்த ரேட்ல வாங்கலாம் விற்கலாம்னு சொல்லலாம்னா அது வந்து அதற்காக செபியிடம் முன் அனுமதி பெற்று அதற்கான பரீட்சையெல்லாம் பாஸ் பண்ணி SEBI ரிஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ அல்லது ரிசர்ச் அனலிஸ்டோ இருக்கணும். அப்படி இல்லை, அது அதோடு இல்லை, அவங்க வந்து அந்த அந்த சொல்லக்கூடிய ஒரு தொலைக்காட்சியில பேசுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பும் பின்பும் அதுல அவங்க வந்து ஆக்டிவிட்டி எதுவும் ஈடுபடக்கூடாது, அந்த பங்கை விற்கிறதோ வாங்குறதோ செய்யக்கூடாது. இப்படிலாம் சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்கு. அதையெல்லாம் மீறி இவர்கள் நேர்மாறாகவும் செயல்பட்டிருக்கிறார்கள். அதுதான் இதுல நம்ம அதனால ரொம்ப நம்ம எல்லாரும் இந்த அவர் சொன்னார் சார், இவர் சொன்னார் சார், யூடியூப்ல வந்து ஒருத்தர் சொன்னாரு, டிவியில ஒருத்தர் சொன்னாரு, பேப்பர்ல ஒருத்தர் சொன்னாரு, இந்த ஸ்டாக்கை வாங்கலான்னு ரெண்டு நடந்துச்சு சார், மூணாவதுல மாட்டிக்கிட்டேன். இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இதை நல்ல ஒரே ஒரு விஷயத்த நினைச்சு பாத்துக்கணும். சாலையோரத்தில் அமர்ந்து வைராஜா வைன்னு அந்த சக்கரத்தை சுத்தி விட்டுட்டு இருப்பாங்க. 5 ரூபா வச்சா 10 ஆகும், 10 20 ஆகும், நம்பி 100 ரூபா வச்சோன்னா போயிடும். இது மாதிரியான விஷயங்கள்ல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். முழுக்க முழுக்க சூதாட்டமாக நடத்தப்படக்கூடிய விஷயங்கள்ல ஆட்களுடைய கிரெடிபிலிட்டி இதெல்லாம் கேள்விக்குள்ளாகிறது. செபியினுடைய இந்த நடவடிக்கை நிச்சயமாக வரவேற்க வேண்டிய ஒரு நடவடிக்கை. என்ன ஒண்ணு, இன்னும் கூட இதை முன்னால கண்டுபிடித்து இதெல்லாம் நடப்பது அந்த நடந்து கொண்டிருக்கும் பொழுதே இது. ஆனா ஓரளவு இது வந்து ஜனவரி 2020 இருந்து 2024 ஜூன் இந்த காலகட்டம் இதைத்தான் அந்த ப்ரொசீடிங்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் இப்ப முன்கூட்டியே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல எல்லாம் இன்னும் கூட கொஞ்சம் முன்னால பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சிறப்புங்க சார். ஆக்சுவலி இந்த ஷோ ஆரம்பிச்சதுல இருந்து நீங்க ரொம்ப கவனமா இருக்கணுங்கிறது எப்போதுமே சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க. அதுக்கு பல உதாரணங்கள் சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு ஒரு உதாரணங்கள் வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க சார். சார் ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்களை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க.
நன்றி நன்றி.
Thank you sir.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.